Black மேஜிக்னா என்ன? அப்படி ஒன்று உண்மையாலுமே இருக்குதா? அப்படி இருந்தால் அது உண்மையாலுமே பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது பிளாக் மேஜிக் அப்படிங்கிறது ஒருவர் மீது பொறாமப்பட்டு அல்லது ஒருவரை பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சி அவர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாது, அவர்களுடைய வாழ்க்கை அழிஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் மீது எதிர்மறையான ஆற்றலை அனுப்புவது தான் பிளாக் மேஜிக்குங்கிறது. ஆனால் இது உண்மையாலுமே பாதிப்பை ஏற்படுத்துமா? அவங்க நினச்ச மாதிரி ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சிட முடியுமா அப்படின்னா அது உங்களுடைய மனம் சார்ந்தது தான். நீங்கள் இதையெல்லாம் நம்பக்கூடிய ஒருவராக இருக்கீங்க, பயப்படக்கூடிய ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு வேலை செய்யும். ஏன் அப்படின்னா பயம்தான் மாயையின் வேர். பயத்தால் தான் உங்களை உண்மையிலிருந்து விலக்கி வைக்கிது. பயம் உருவாகிற இடத்துல தான் உண்மை மறைஞ்சு போகுது. அதனால் இது எல்லாமே உங்களுடைய மனதின் நிழல் தான் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் மனதிலிருந்து செயல்படுற வரைக்கும் இதெல்லாம், இந்த எதிர்மறை ஆற்றல் எல்லாம் உங்களுக்கு வேலை செய்யத்தான் செய்யும். எப்போ நீங்கள் ஆன்மீகம் அப்படிங்கிற ஒன்று தெரிஞ்சு நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே வந்து மனம் ஒரு கருவி, அதாவது நம்ம இறைவனை உணர்வதற்கு தான் பிறவி எடுத்து வந்திருக்கோம். அந்த இறைவனை உணர்வதற்கு கொடுக்கப்பட்ட கருவி தான் மனம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த மனதை கடந்து இறைவனை எப்போ உணர்ந்து வாழ்கிறீங்களோ அப்போ இந்த எதிர்மறையான ஆற்றல்லாம் எதுவுமே உங்ககிட்ட வேலை செய்ய முடியாது. என்ன அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மனதிலிருந்து செயல்படுற வரைக்கும் நீங்கள் செயல்படுவீங்க, நீங்கள் உருவாக்குவீங்க. அப்போ நீங்கள் உருவாக்குறத நீங்கள் அனுபவிச்சு தானே ஆகணும். மனம் கடந்து இறைவனுடைய செயல்பாட்டுக்குள்ளே இருக்கும்போது அப்போ எல்லாமே இறைவனுடைய செயல்பாடாக இருக்கும், உங்களுடைய செயல்பாடாக இருக்க முடியாது. அதாவது உங்களுடைய மனதிலிருந்து நீங்கள் செயல்படும் போது நீங்கள் ஒரு இருட்டில் இருப்பது போல். எப்படின்னா இப்போ ஒரு விளக்கு எரிந்தால் அருகில் இருள் இருக்க முடியுமா? முடியாதுல்ல. வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருட்டு இருக்க முடியாது. அதே போல்தான் நீங்கள் மனம் கடந்து உங்களை இறைவனுடன் இணைத்து கொள்ளும்போது இந்த மாதிரியான எந்த ஒரு எதிர்மறையான ஆற்றலும் உங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது. அது எந்த ஒரு பாதிப்பையும் தர முடியாது. அதாவது ரேடியோ அலைவரிசை போல் தான்.
ரேடியோவில் பல அலைவரிசைகள் இருக்குது. ஒவ்வொரு அலைவரிசையிலையும் ஒவ்வொரு பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும். நீங்கள் எந்த அலைவரிசையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த அலைவரிசையில் ஒலித்து கொண்டிருக்கும் பாடலை நீங்கள் கேட்கலாம். அதுபோல் தான் இந்த பிரபஞ்சத்தில் நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சியும் போயிட்டுருக்கு, பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சியும் போயிட்டுருக்கு, டிவைன் ஃப்ரீக்வன்சியும் போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த நெகட்டிவையும் பாசிட்டிவையும் தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் நீங்கள் உங்கள் மனதிலிருந்து தான் செயல்படுவீங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், இந்த எதிர்மறையான ஆற்றல்லாம் உங்களுக்கு வேலை செய்யத்தான் செய்யும். எப்போ நீங்கள் இதிலிருந்து அந்த டிவைன் ஃப்ரீக்வன்சியை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அப்போ எந்த ஒரு எதிர்மறையான ஆற்றலோ, ஒருவருடைய பொறாமை குணமோ, ஒருவருடைய பழிவாங்கும் எண்ணமோ, ஒருவருடைய தீய எண்ணமோ, தீய சக்தியோ எதுவுமே உங்ககிட்ட நெருங்க முடியாது. எதுவுமே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. ஆனால் இங்கே இந்த சமுதாயத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நெகட்டிவ்க்கு பதில் பாசிட்டிவ் தான் சொல்லிக் கொடுக்கப்படுதே தவிர இந்த டிவைன் ஃப்ரீக்வன்சி சொல்லிக் கொடுக்கப்படலை. அதாவது உங்களை அடைத்து வைத்திருக்கும் சிறை இரும்பு கம்பியால் இருந்தால் என்ன, அது தங்க கம்பியால் இருந்தால் என்ன, இரண்டுமே உங்களை அடைத்து வைத்திருக்கும் சிறை தானே. நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சிங்கிறது உங்களை இரும்பு கம்பியால் அடைத்து வைத்திருக்கும் சிறை போன்றது, பாசிட்டிவ்ங்கிறது உங்களை தங்க கம்பியால் அடைத்து வைத்திருக்கும் சிறை போன்றது. இப்போ ரெண்டுமே உங்களை அடைத்து வைத்திருக்கும் சிறை தானே. இந்த சிறையில் இல்லாமல் சிறையிலிருந்து வெளிவந்து சுதந்திரமாக வாழ்வது அப்படிங்கிறது நீங்கள் இந்த டிவைன் ஃப்ரீக்வன்சியை தேர்ந்தெடுப்பது தான். அதாவது கெட்டதுலேருந்து உங்களுக்கு நல்லது விதைக்க சொல்லி கொடுக்கப்படுது. அந்த விதையும் வளர்ந்து தானே ஆகும். விதையிலேருந்து வேரிலேருந்து செடியிலேருந்து இலை கிளைன்னு இப்படி வளரத்தானே செய்யும். அப்போ நீங்கள் விதைச்சதை அறுவடை பண்ணித்தானே ஆகணும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. இது நீங்கள் எந்த விதையும் விதைக்கக்கூடாது. இந்த நல்லது கெட்டதுங்கிற வட்டத்துக்குள்ளே சிக்கிக்கக்கூடாது. எந்த வளையத்துக்குள்ளேயும் மாட்டிக்கக்கூடாது. எந்த சிறையிலையும் அடைப்பட்டு இருக்கக்கூடாது. அப்படின்னா அப்போ நீங்கள் இந்த டிவைன் ஃப்ரீக்வன்சியை தான் தேர்ந்தெடுக்கணும். என்ன அப்படின்னா இந்த நெகட்டிவையும் இந்த பாசிட்டிவையும் தேர்ந்தெடுத்து நீங்கள் அதுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான இந்த எதிர்மறையான ஆற்றல்லாம் உங்களுக்கு வேலை செய்யும். சமுதாயம் சார்ந்த சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வேலை செய்யத்தான் செய்யும். எப்போ நீங்கள் அதிலிருந்து இந்த டிவைன் ஃப்ரீக்வன்சிக்குள்ளே வரீங்களோ அப்போ எதுவுமே வேலை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா அப்போ இறைவனுடைய செயல்பாட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. அதில் இருக்கும்போது உங்களுடைய மனதிலிருந்து செயல்படுவீங்க. மனதிலிருந்து செயல்படும் போது நீங்கள் உருவாக்குவீங்க, நீங்கள் செயல்படுவீங்க. அப்போ அது வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். இந்த டிவைன் ஃப்ரீக்வன்சியில் வரும்போது இறைவனுடைய செயல்பாட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. அப்போ நீங்கங்கிறது அங்கே ஒன்று இருக்காது. நீங்கள் செயல்பட முடியாது, நீங்கள் உருவாக்க மாட்டீங்க. அனைத்துமே இறைவனுடைய செயல்பாடாக இருக்கும். இறைவனுடைய செயல்பாடாக இருக்கும்போது அங்கே நீங்கள் இறைவனுடைய பாதுகாப்புலையும் இறைவனுடைய அன்புலையும் இறைவனுடைய அருள்லையும் தான் சூழப்பட்டு இருப்பீங்க. அப்போ எந்த ஒரு தீய சக்தியும் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் உங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது, நெருங்க முடியாது, எதுவுமே பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. அதனால் சரியாக தெரிஞ்சுக்குங்க, இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் உங்களுடைய மனதின் வேலை தான் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சு மனம் கடந்து அந்த இறைவனுடைய கட்டமைப்புக்குள்ளே வாங்க. இறைவனுடைய கட்டமைப்புக்குள்ளே வரும்போது எந்த ஒரு தீய சக்தியும் உங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது. அதனால் இதெல்லாம் நம்பிக்கிட்டு வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இறைவனுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வாங்க, அந்த இறைவனுடைய கட்டமைப்புக்குள்ளே வாங்க. அப்படி வரும்போது யாருடைய வாழ்க்கையும் யாரும் அழிச்சிட முடியாது. வாழ்க்கையே வேறு ஒரு அடுத்த நிலையில், உச்சபட்ச நிலையில் தான் இருக்கும். அதனால் இதை நம்பிக்கிட்டு வாழ்க்கையை தொலைக்காதீங்க. இறைவனுடைய பாதுகாப்புக்குள்ளே சந்தோஷமான, நிம்மதியான, கொண்டாட்டமான வாழ்க்கையை வாழுங்க.